விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம மஞ்சள் பயிருக்கு ஆல்ரெடி உர மேலாண்மை பற்றி வீடியோ போட்டாச்சு. என்ன களைக்கொல்லிகள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது வீடியோ போட்டாச்சு. இந்த வீடியோ மஞ்சள் பயிரை தாக்கக்கூடிய நோய்களில் இருந்து மஞ்சள் பயிரை எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. இதற்கப்புறம் ஒரு வாரமோ 10 நாளோ கழித்து A to Z மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலிருந்து அறுவடை வரைக்கும் என்னென்ன பண்ணணும், என்னென்ன மருந்துகள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக போடுவோம். சப்போஸ் அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு 10 நாள் கழித்து அதை பார்த்துக்கலாம். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கணும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் குரூப்போடைய லிங்க் இருக்குது. அதில் ஜாயின் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நான் வந்து அக்செப்ட் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக நம்ம வந்து அப்டேட்ஸ் போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம மஞ்சள் பயிரை தாக்கக்கூடிய நோய்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். பொதுவாகவே மஞ்சள் பயிரை தாக்கக்கூடிய நோய்கள் ஆரம்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்றங்கால் அழுகல் நோயாக இருக்கட்டும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேறு அப்படின்னா தண்டு அழுகல் நோய் வரும். அதுக்கப்புறம் அப்படின்னா இலைப்புள்ளி நோய் வரும். அடுத்தது இலை கருகல் நோய், அதுக்கப்புறம் இலைப்பேன் நோய் வரும். அப்புறம் புகையிலைம்பாங்க, இல்லை கம்பளி பூச்சி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபைனலாக அந்த அழுகல் நோய் வந்து மஞ்சளில் கிழங்கு காரணமாக அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்படி இவ்வளோ நோய்கள் இருக்குது. இப்போ இந்த ஒவ்வொரு நோய்களுக்கும் என்ன மருந்து, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நாற்றங்கால் அழுகல் அப்படிங்கிறது நம்ம நாற்றங்கால் பயிரிடும் போதே ஒரு அழுகல் நோய் மாதிரி வந்துடும். அதை தான் வந்து நாற்றங்கால் அழுகல்பாங்க. அது மஞ்சள் பயிரிடக்கூடிய விவசாயிகள் எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்க முன்னாடி ஃபோட்டோ வரும், அதை பார்த்துக்குங்க. ஓகேவா? இதற்கு என்ன மருந்து அப்படின்னா நம்ம சிஓசி தான், copper oxychloride and metalaxyl plus mancozeb. அதாவது பார்த்தீங்கன்னா காப்பர் ஆக்சிக்ளோரைடு எல்லாருக்குமே தெரியும், மெட்டாலாக்சி மோனோசிப் அப்படின்னா தெரியாது. மெட்டாலாக்சி மோனோசிப் அப்படின்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாவே கிடைக்கும். இல்லைனா கார்பனேசியம் மோனோசிப் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து வேர்களில் ஊற்றிட்டீங்கன்னா இந்த நாற்றங்கால் அழுகல் நோயை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். அடுத்தது வேர் மற்றும் தண்டழுகல் அப்படின்னா உங்களுக்கு வந்து அமிஸ்ட்ரா டாப் அப்படின்னு ஒன்று இருக்கும். நிறையா நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணி பாருங்கள். என்னால் வந்து எல்லா இதுக்குமே நானும் போடணுன்னு தான் பார்க்குறேன், பட் முடியல. இது வந்து அமிஸ்ட்ரா டாப் வந்து பார்த்திங்கன்னா என்கேவில் வரும். ஓகேங்களா? என்கேவில் வரக்கூடிய ஒரு மருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 200 ml 6 litre வரைக்குமே ஸ்ப்ரே ஊற்றி விட சொல்கிறாங்க. நீங்கள் ஊற்றி விட்டாலும் சரி, ஸ்ப்ரேவும் இதை பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அடுத்தது இலைப்புள்ளி நோய். இலைப்புள்ளி நோய் அப்படிங்கிறத நம்ம இதுக்கு சொல்லியிருந்தோம். என்னென்னா பருத்தி செடிக்கு நம்ம சொல்லியிருந்தோம். அதேமாரி தான் இலையோட மேற்பகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா புள்ளி புள்ளியாக இருக்கும். அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் புள்ளி அதிகமான இடங்களில் ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே போகும். அது கருப்பாகவும் மாறும். அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இலைப்புள்ளி நோய் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இலைப்புள்ளி நோய்க்கு மோனோசிப் இல்லை சிஓசி காப்பர் ஆக்சிக்ளோரைடு அப்படிங்கிறத நம்ம 2 நாளைக்கு ஒரு 10 டேஸ்க்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேங்க்குக்கு 15 கிராம் டு ஒரு டேங்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது 1 லிட்டர் தண்ணிக்கு 3 கிராம் அப்படிங்கிறப்ப 30 கிராம் டு 35 கிராம் ஒரு டேங்க்குக்கு நம்ம போட்டு ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இதை 10 to 15 நாட்களுக்கு ஒரு ரூபா நம்ம ரிப்பீட்டடாக பண்ணும்போது இந்த இலைப்புள்ளி நோய் அப்படிங்கிறது வராது. இலை கருகல் மற்றும் இலைப்புள்ளி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மோரோவர் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ அதாவது பார்த்திங்கன்னா புள்ளியாக கருப்பு புள்ளி வரும், அப்புறம் அந்த புள்ளி அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும், அப்படியே ஓட்டப்படும். இது ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதே தான் மோனோசிப் காப்பர் ஆக்சிக்ளோரைடு 15 டேஸ்க்கு 10 to 15 டேஸ்க்கு ஒரு தடவை வந்து நம்ம ரிப்பீட்டடாக 3 தடவை ஸ்ப்ரே பண்ணோம்னா கண்ட்ரோல் ஆகிடும். இலைப்பேன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இலையோட மேலே பச்சை கலரில் இருக்கும். ஓகேங்களா? அதுதான் இலைப்பேன் அப்படிம்போம். அப்படி இல்லை அப்படின்னா இலையை நம்ம நல்லா உற்று பார்த்தோம் அப்படின்னா மஞ்சள் கலரில் இருக்கும். மஞ்சள் கோல்டன் கலரில் வந்து பார்த்திங்கன்னா இலைகளில் இருக்கும், சின்ன சின்னதாக. ரொம்ப மைண்ட் ரூட்டாக பார்த்தா தான் தெரியும். ஓகேங்களா? அதை வந்து இலைப்பேன் அப்படிம்பாங்க. அதுக்கு வந்து இமிடாக்ளோரிஃபைட் அப்படின்னா மோனோக்ரோட்டோபாஸ். மோனோக்ரோட்டோபாஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டேங்க் 50 to 60 ml நம்ம போட்டு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இமிடா வந்து பிராண்டுக்கு ஏற்ற மாரி மாறிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து புகையிலை கம்பளி பூச்சிம்பாங்க, இல்லை கம்பளி பூச்சிம்பாங்க. அதான் நம்ம பீடி இருக்கு இல்லையா, பீடி சைஸில் இருக்கும். ஓகேங்களா? பீடி சைஸ் கிடையாது, அந்த கலரில் இருக்கும். அதை தான் புகையிலை கம்பளி பூச்சிம்பாங்க. அதை வந்து நம்ம குளோரிபாஸ்லேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிடலாம். அப்படி நம்மளால் குளோரிபாஸில் கம்ப்ளை பண்ண முடியல அப்படின்னா நம்ம குளோரி பாரிபாஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு கண்ட்ரோல் ஆகிடும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அழுகல் நோய். அழுகல் நோய்ங்கிறது நம்ம ஆரம்பத்தில் சொன்னது தான். மெட்டாலாக்சி, மோனோசிப், காப்பர் ஆக்சிக்ளோரைடு இதை மூணையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி நம்ம வேர்களில் ஊற்றும் போது நமக்கு நல்லா இருக்கும். என்னடா எதுக்குமே டோசேஜ் சொல்லாத போறியே அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ டோசேஜ் சொல்கிறது பிரச்சனை இல்லை, நாம் ஒரு டோசேஜ் சொல்கிறோம். ஸோ எல்லா வயசில் இருக்கக்கூடிய பயிர்களுக்கும் அந்த டோசேஜ் பயன்படுத்திடுறாங்க. அதனால தான் நம்ம டோசேஜ் சொல்லாத போகிறது. வேணால் நீங்கள் ½ kg COC மோனோசிப் மெட்டாலாக்சி வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் கரைச்சி ஊற்றும் போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும் மஞ்சளில். ஓகேங்களா? வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.